சுவாமிஜி அவர்களே அகத்தவன் என்று சொன்னீர்கள் அதனை எவ்வாறு செய்வது என்று விளக்க வேண்டுகிறேன் ஒரு மனிதன் உடல்ல மூன்று அடுக்குகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன ஒன்று பருவுடல் அந்த பருவுடலுக்குள்ளாக உயிர் புகழ்கள் என்று சூக்கும உடல் ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கின்றன அந்த நுண்ணுடல் ஆகிய விண் விண்த்துகள் தான் அவை விரைவாக சுழந்து கொண்டிருக்கும் போது அதில் இருந்து எழுந்திருக்கக்கூடிய அலைதான் காந்தம் என்று சொல்லக்கூடியது காந்த அலைதான் அழுத்தமாக ஒளியாக ஒலியாக சுவையாக மனமாக மாறி கடைசியாக மனமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது மனிதனில் அப்பொழுது மனிதன் மனிதனை உணர வேணுமானால் இயற்கையை உணர வேணுமானால் அந்த மனதை பற்றிய அறிவு வேண்டும் அதற்காக அந்த மனமாக இருக்கக்கூடிய காந்த அலையை அதே மனதை கொண்டு இதுவரையில புலன்கள் மூலமாக வெளியிலே இருந்த அலைகளை உணர்ந்ததுக்கு பதிலாக தனக்குள்ளாகவே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காந்த அலையை உணர வேண்டும் அதற்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல எந்த எந்த இடத்துல காந்த சக்தி அதிகமாக திகழ முடியும் ஏங்கி இயங்க முடியும் என்றத இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படி கண்டுபிடித்தபடி பொருளாதாரம் வாதிஷ்டானம் மணி புரகம் அநாகதம் விசுக்தி ஆக்னி பிரம்மரந்திரம் என்ற ஏழு இடங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க இவற்றில் இவையெல்லாம் எண்டோகிரன் கிளாண்ட் தான் உடல்ல மூலாதாரத்தில் உற்பத்தி ஆகக்கூடிய சக்தி உடல் முழுவதும் பரவுறதுக்காக மத்தியில தேக்கமின்றி ஓடுவதற்கு தடுத்து நிறுத்தி மீண்டும் மீண்டும் ஓட செய்ய டிரான்ஸ்பார்மர் மாதிரி செயல்படுவதுதான் அப்போ அந்த முறையில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காந்த ஆற்றலை மனிதன் உணரணும்னு சொன்னா அது மூலாதாரத்தில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த சக்தியை சிறிது வெளிப்படுத்தி அதை மேலே கொண்டு வந்து பூர்வ மையத்திலேயோ அல்லது உச்சியிலேயோ வைத்து அதை நோக்கி அதையே நோக்கி பார்ப்பானே ஆனால் வர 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 அதிகமாகும் மனமும் அலைகளெல்லாம் அலைவேகமெல்லாம் குறைந்து நிலையாக வரும் அப்படி தன் மனதுக்கு காரணமான காந்தாலையை தனக்குள்ளாகவே உணர்ந்து அதன் மூலமாக மனதை ஒடுக்கி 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 நிலைக்கு கொண்டு வந்து எல்லா நிலையிலையும் மன இயங்கும்படியான பழக்கத்தையும் பயிற்சியும் செய்வதுதான் அகத்தவம் எனப்படுகிறது